அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப பாவத்தொழிலாம் செஞ்சுட்டு இருந்தேன். பாவத்தொழிலாம் நிறைய செஞ்சுட்டு வந்தேன்.
காவோ
பாவத்தொழில், இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த
பண்ணு பணம் தானே.
அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன் சாமி.
அரிசி வியாபாரத்தில் கூட கல் மண்ணெல்லாம் கலந்து பாவத்தோல் தானே செய்கிறாங்க இப்போ.
இல்லை சாமி, அதெல்லாம் செய்ய மாட்டேன் சாமி. இது வந்து
இல்லை, இந்த ஆடு மாடு விற்கிறது மட்டும் இல்லை பாவத்தோல், அரிசியில் கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 படி கல்லை கொட்டி மொத்தமாக கலந்து எடை போடும்போது அது ஒரு 10 கிலோ வர மாதிரி சேர்த்து தானே போடுறாங்க.
ஆமாம்.
பாவத்தொழிலை சுத்தமாக செய்யணும்னு செய்யணுமே தவிர இது பாவத்தொழில் அது பாவத்தொழில் சொல்லு.
இல்லை சாமி, தொழிலை பண்ணலை. அதாவது கடவுளுக்கு பலி கொடுத்ததை நான் அப்படி கொடுத்துட்டேன்.
கடவுளுக்கு
கடவுளுக்கு கோழி ஆடெல்லாம் அப்படி பலி கொடுத்துட்டேன்.
ஆ
அது ஐயாட்ட வந்த பிறகு தான் அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன்.
சரி. ஆ
இப்போ நான் ஒரு பாடம் தான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி தான் ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கேன் 4 மாதம் கழிச்சு.
ஆ
உங்கள் பாடம் முதல்ல போங்க இது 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 நானும் வாங்கிட்டு நான் வந்து உங்கள் ஃபோட்டோ உங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் திருந்தி வந்தேன்.
சரி
உங்கள் வீடியோலாம் பார்த்தா நான் திருந்தி வந்தேன்.
சரி.
அப்போ உங்கள் ஃபோட்டோவை வச்சு உங்களை குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பெரிய ஃபோட்டோலாம் உங்களை எடுக்கணும்னு சொல்லி நினச்சி நான் முடிவு பண்ணேன்.
ம்
அப்போ என்னோடய மனம் வந்து மறுத்துருச்சு.
ம் சரி.
எப்படிப்பா நீ அவரை குருவா நீ ஏற்றுக்கிற அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ
அப்போ நான் ஐயாவோட வழியில் வந்து தான் நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ நல்ல வழியில் வர்றேன், அதனால் ஐயாவை நான் குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
மனம் வந்து அதை மறுத்துருச்சு. நீ போகிற போக்கில் நீ நல்லது கெட்டது பண்ணிட்டு போனால் 4 பேர் உனக்கு நல்லது சொல்லுவாங்கப்பா, எல்லாத்தையும் நீ குருவாக ஏற்றுக்குவியா?
ஆ ஆமாம்.
அப்போல்லாம் அவரெல்லாம் குரு இல்லை உனக்கு. நீ
இதனால தான் இப்போ உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு தான் நான் முன்கூட்டியே சொல்லி வச்சுருக்கிறேன். நான் எப்பவுமே குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்க மாதிரின்னுட்டு.
சரி
ஏன்னா மன குருன்றது ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான்.
சரி ம்
இன்றைக்கி நான் சொல்கிறேன், இதை நீ கேட்டுப்ப, வீட்டுக்கு போனோன்னு இன்னொருத்தன் என்ன சொன்னோன்னா அத்தை கேட்டுப்ப, அப்புறம் நான் எப்படி குருவாவேன்? அது உண்மை தானே. இதை தான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், நான் குரு இல்லை உனக்கு, சும்மா நான் என்னை குருன்னு ஊரில் போய் ஏமாத்தாத நீ அப்படின்னு நான் சொல்லிடுறது.
சரி இல்லையா?
ஏன்னா நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கணுன்னு நிறைய பேர் இப்போ ஏமாற்றிங்கிறாங்க.
சரி
அந்த மாதிரிலாம் ஏமாத்தாதீங்க, நான் உங்களுக்கு குருவே கிடையாதுன்றது.
சரி
உங்களுக்கு குரு உங்கள் மனசு தான்.
சரி.
சொல்லு.
அப்புறம் வந்து உங்கள் பாடத்தை நான் பண்ணிக்கிட்டு வந்தேன்.
ஏ
உங்க பண்ணிட்டு வர வர வந்து என்னோட வாழ்வாதாரமே மாறிடுச்சுயா. உங்கள் பாடம் பண்ண பண்ண நான் காலையில் கண்ணு விழிக்கிறதுலேருந்து உணவு சாப்பிட்ற முறையிலேருந்து என்னோட தொழில் ரகசியத்திலேருந்து நான் இரவு தூங்குற வரைக்கும் உங்களோட பாடம் எனக்கு வழி நடத்துது. இப்போ வழி நடத்தி ஒரு அளவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ என் மனம் சொல்லுது, பாத்தியா அவர்கிட்ட நீ நானும் போயிட்டு இவ்வளோ இது பண்ணிருக்க பாத்தியா, இப்போ அவர் குரு உனக்கு, இப்போ அவரை நீ குருவா ஏத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கியா.
இப்போ கூட ஏற்றுக்காத.
சரிங்க.
ஏன்னா இப்போ ஏற்றுக்கினா விட திருப்பி இன்னொரு ஒரு 2 மாதம் பொறுத்து மாறி போயிடும்.
சரி
அதனால் இப்போ கூட ஏற்றுக்காத. நீ இந்த மண்ணிலேருந்து போகிற பாரு, அது வரைக்கும் உன் மனசையே உனக்கு குருவாக வச்சுக்கோ, என்ன குருவாக வச்சுக்காத.
சரிங்க. சரி. இல்லை இப்போ சொல்லிருச்சே.
ஏன்னா நான் வழி போக்க மாதிரி.
சரிங்க.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான் அவனை வழி நடத்து. தாய் தகப்பன் பேச்சை கூட அவன் கேட்டதில்லை, அண்ணன் தம்பி பேச்சை கூட கேட்டதில்லை, பொண்டாட்டி புள்ள குட்டி பேச்சை கூட கேட்க மாட்டான்.
சரிங்க. சரி.
எப்போவுமே அவன் மனசு சொல்கிறது அவனுக்கு ஒத்து போச்சுன்னா தான் கேட்பான்.
சரி.
அதனால் நான் சொல்கிறத எப்பவுமே கேட்காதீங்க. என்ன மாதிரி 1000 பேர் சொல்லுவான் ஒரு நாளைக்கு. ஒருத்தன் வழி காட்டுறான், அவன் ஒரு குரு தான். ஒருத்தன் ஹோட்டலுக்கு போனால் துட்டு குத்தா சோறு போடுறான், அவனும் ஒரு குரு தான். குருன்னா கோடி குரு இருக்கிறான் வாழ்க்கையில் வருவான். ஆனால் உன் மனசை குருவாக ஏற்றுக்கோ, என்ன குருவாக ஏற்றுக்காத. அதனால் ஒரு பயனும் இல்லை. நான் அதனால தான் சொல்கிறது, என்ன நினைக்காதீங்க, உங்களை நினைங்க அப்படின்றது. ஏன்னா எல்லாரும் என்ன நினைங்க, நான் உங்களுக்கு இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ண, நான் அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா என்னையே எனக்கு பண்ணிக்க முடியாது. நான் பண்ணியிருந்தா ஏன் இவ்வளோ கூட்டம் கூட்டின்னு உட்காந்துக்கணும்?
இல்லையா, இதுக்கு
அதனால் உங்கள் மனசை குருவாக்கிங்க, நீங்கள் உங்கள் மனசை சீர்படுத்திங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
இது நாள் வரைக்கும் மனம் இப்படி சொல்லலையே, உங்ககிட்ட வந்த பிறகு தானே சொல்லுது.
அது அப்பப்போ சொல்ல, அப்பப்போ மாறுமே. மனசு இருக்குதே, அது ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை. ஒரு நேரம் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்கப்பான்றாங்க, கல்யாணம்னா நான் செத்து போடுவேன்றான். அப்புறம் 6 மாதம் போக சொல்கிறான், எனக்கு கல்யாணம் பண்ணலன்னா செத்து போடுவேன்றான்.
சரிங்க.
மனசு தானே எப்போ ஒன்றா மாறும் அது.
ம்.
அதனால் அது ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அதனால் எப்போ ஒன்றா மாறும். அது மாறாத பார்த்துக்கோ பத்திரமா.
சரி. சரிங்க.
நந்தியின் அருள் பெற்ற நால்வரை நாடின் திருமூலர் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த நால்வருன்னு இப்போ சிவபாதகர், வேத பாதகர், பதஞ்சலி, சிவமாமுனி, திருமூலர், இந்த 4 பேரில் 2 பேர் தென்னாட்டுக்கு வடநாட்டுக்கு போயிட்டாங்க. திருமூலரும் சிவமாமுனியும் தென்னாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து உபதேசம் கொடுக்க வந்தாங்க. இந்த மக்கள்லாம் இப்படி பாழா போய் இப்படி வந்து துன்பத்தில் இதுமாதிரி வாழ தெரியாமல் வாழ்கிறாங்களேன்னு. அப்படி வாழ வந்தவங்களுக்கு உடல் வந்து தாய் தந்தை இல்லாமல் எப்படி சாமி அவங்களுக்கு வந்து sivan ஓட அருளால் எப்படி சாமி அமைஞ்சது?
புரியல.
அவங்களுக்கு வந்து சிவபெருமான அருளால் வந்தாங்களா? அவங்க தாய் தந்தை இல்லாமல் அவங்க வந்து உடல் எடுத்தாங்க. உடல் இல்லாமல் எப்படி சாமி உயிர் அவங்களுடைய ஆன்மா எப்படி அது அமைஞ்சது?
அவரே ஆரம்பத்திலே தெளிவாக சொல்றப்பா, நான் யார்கிட்ட உபதேசம் வாங்கணும்னா நந்தியம் பெருமான்கிட்ட. நந்தியம் பெருமான்னா இறைவன், இறைவன்கிட்ட தான் நான் உபதேசம் வாங்கணும். 4 பேர் அங்கேருந்து வந்தோம், 2 பேர் அங்கே போயிட்டாங்க, 2 பேர் இங்கே வந்துட்டாங்க. இதில் தான் பாருங்கள், வாங்கினவர் ஒரு ஆள்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க. யார்கிட்ட?
சிவபெருமான்.
சிவபெருமான்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் பதஞ்சலி யோக சூத்திரம் நீங்கள் போனீங்கன்னா அவங்க எப்படி பண்ண சொல்லுவாங்கன்னா, மூக்கு நுனியை பாருன்னுவாங்க.
ம்.
ஒருத்தர்கிட்ட வந்தவங்க ஒரே ஆளுகிட்ட உபதேசம், யார்? எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினவங்க. ஒருத்தர் பதஞ்சலி யோக மார்க்கம் போனோம்னா மூக்கு நுனியை தான் பார்க்கணும், அதுதான் உங்களுக்கு சூட்சுமம். திருமூலர் வழி வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உன் புருவ மையத்தை பாருன்னுவாங்க. காரணம் என்ன? காரணம் என்னம்மா சொல்லுங்கம்மா. சிவபெருமான்கிட்ட ஒரே உபதேசம் தான் அவர் கொடுத்துருப்பாரு. இங்கே வந்தவொடனே ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எல்லா வழியிலும் போக முடியும். மகான்கள் அதான், மகான்களோட கருணை அதான். எல்லாரும் ஒரு பொருளை தான் சொன்னாங்க, ஆனால் வழியை மட்டும் 1000 விதமாக சொன்னாங்க. ஏனால் மனுஷன் கூட்டம் இங்கே ஒரே மாதிரி இல்லை. நான் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு செமிக்காது, நீங்கள் சாப்பிட்ற உணவு எனக்கு சரிக்காது. ஒரு உணவுக்கே இப்படின்னால் ஒரு ஒரு மனமும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அப்போது ஒரு உதாரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், ஆனால் அது எல்லாருக்கும் புரியுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க மகான்களே, மனுஷன் 1000 விதமாகிற மாதிரி வழிமுறையும் 1000 விதமாக காட்டுறாங்க. அதனால தான் 63 நாயன்மாரும் சிவபெருமானை தான் அடைஞ்சாங்க. ஆனால் ஒரே விதமாக அடைஞ்சாங்களா? காரணம் என்ன? ஒரே விதமாக அடைஞ்சிருந்தால் என்ன ஆயிருக்குனால், இதுதான் பாதை, யாராக இருந்தாலும் இப்படி தான் போகணும்னு ஒரு வழி உண்டாயிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு நான் தகுதி இல்லாத ஆளாக இருப்பேன். ஆனால் அதுதான் பாதைன்னா எனக்கு அது செட் ஆகாத அப்படின்னு என்ன பண்ண, 63 பேரையும் 63 விதமாக sivan ஐ அடைய வச்சாங்க. ஏன்? உன் மனம்னு இல்லைன்னா உனக்கு வழியே தேவையில்லை. வழி சொல்றதுக்கு காரணமே மனம் இல்லாத நிலைக்கு போகணுன்றது தான். அப்போ மனம் இல்லாத போனால் உனக்கு வழியே தேவையில்லை. நீ எந்த வழியை பிடிச்சாலும் அந்த வழியை சிவ வழியாக தான் போய் முடியும். அதோட முடிவு sivan ஆக தான் அடையும் அப்படின்றது தான் விஷயம். அப்போ மகான்கள் அங்கேருந்து வந்தாலும் இவ்வளோ விதமாக இருக்கிறாங்க. அதனால தான் அவரோட உடம்பு அவ்வளோ பெரிய மகான். அவர் சிவ கையில நடந்தா வந்திருப்பாரு. பரகாய பிரவேசம் பண்ணுறாரு. யாரை பார்க்க வராரு? அகத்தியரை பார்க்க வராரு.
எப்படி சாமி வர்றாரு?
பரகாய பிரவேசம், ஆகாய மார்க்கமாக இங்கே வராரு, நடந்தெல்லாம் வரல.
ஆ
அப்போ எங்கே இருக்காரு?
வரல.
திருவாடுதுறைக்கு வந்தால் தான் இங்கே மூலன்றவன் ஒரு தான் மாட்டுறான். அங்கே அவன் செத்து போயிருக்கிறான், மாடெல்லாம் அழுகுது. விஷயம் என்ன பார்க்குறாரு? ஓ, இவ்வளோ பாசக்காரனாக இருப்பான் போல இவன், சரி இந்த மாடெல்லாம் ஊடு போய் சேர்த்துட்டு நம்ம வந்துடலாம்னு என்ன பண்ணுறாரு, இவரோட உடம்பை அங்கே இறக்கிட்டு மூலவனோட உடம்புல புகுந்து போய் மாடெல்லாம் எடுத்துன்னு போய் விட்றாரு.
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம்.
ஆனால் திரும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா இவரோட உடல் அங்கே இல்லை. இவ்வளோ பெரிய மகான் சிவபெருமான்ட்ட உபதேசம் வாங்கின ஒரு உருவம் எப்படி மறைஞ்சது?
ஆ சிவபெருமானே தெரியும் தெரியும்.
ஏன் மறையணும்? ஏன் அது அவருக்கு தெரியாதா? 3000 பாடல் பாடியிருக்கிறாரு.
ஆமாம் சாமி.
அவர் சொன்னது தான் சைவ சித்தாந்தத்துக்கு வழியே. நீ எவ்வளோ பேர் எவ்வளோ விதமாக சொன்னாலும் எங்கே போய் முடியும்னா திருமூலர் சொன்ன அந்த வழியில தான் போய் முடியும், எங்கே சுத்தினாலும். அவ்வளோ பெரிய மகானு தான் உடம்பை காப்பாற்றல, ஏன் காரணம் என்ன?
இறைவன் முடிவு பண்ணுறான்.
முடிவு பண்ணுறேன்.
அங்கே இருக்கிற வரைக்கும் உனக்கு மூலநோய் யார்? அவர் பேர் சுந்தரானந்தர்.
ம் ம்
திருமூலர் இல்லை, சுந்தரானந்தர். எங்கே கைலாயத்தில் இருக்கிற வரைக்கும் திருவாடுதுறைக்கு வந்த வரைக்கும் சுந்தரானந்தருக்கு வேலை இல்லை, திருமூலனுக்கு தான் வேலை.
ம் ஓ,
அப்போ மூலனோட உடம்பே இங்கே போதும். வெறும் திருமூலனை திருமூலனா ஆக்குறார் யார்?
ஆக்கிட்டாங்க சிவபெருமான்.
சிவபெருமான். அப்போ இங்கே எல்லாம் முடிவு பண்ணுறது இறைவன். அப்போ மகான்களை அனுப்புறதுக்கு அம்மாவோட கருவறை தேவையில்லை, அவனோட முடிவு தான் தேவை.
ஆ, கருவறையே தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை. அப்பா அம்மாவோட ஆசைக்கு பிறந்தா கருவறை தேவை.
தேவை
இறைவனோட நோக்கத்துக்கு பிறக்கிறவங்களுக்கு கருவறை ஒரு வழி.
தேவையில்லை. சரி சரி.
அவங்க இறைவனோட ஆசைக்கு பிறந்தவனை தவிர அம்மா அப்பாவோட ஆசைக்கு அவங்க பிறக்கலை.
ஆ, பிறக்கலை திருமூலர்.
பிறந்த விதம் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் மகான்கள் சாதாரண மனுஷனை மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க தானே, நம்மளை மாதிரி தானே அவங்களும் பிறந்தாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ஆ சரி. ஓ,
அவங்க யாருக்கு பிறந்தவங்க? இறைவனோட நோக்கத்துக்காக அவங்க உலகத்துக்கு வராங்க.
உலகத்தில் அவதரிச்சாங்க.
இதுதான் சம விஷயம்.
கர்ணன் வந்து சூரியன் வந்து சக்தி படைத்து வந்த மாதிரி.
எல்லாரும் அதான் சாமி, எல்லாமே அது சூட்சமாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதுதான்.
ஆமாம் சாமி, அப்படி வந்த மாதிரி. ஆ, சுத்தமாக. ஆ, ஆமாம் சார்.
மகான்கள் இறைவனால் படைக்கப்பட்டவங்க.
படைக்கப்பட்டவங்க.
அவங்களுக்கு ஒரு கருவி தான் எங்கள் அப்பா அம்மா.
ஓ, அப்பா அம்மா
இங்கே ரெண்டு பேரோட ஆசைக்கே பிறக்கலை.
பிறக்கலை.
இறைவன் முடிவு பண்ணுறான், பட்டினத்தாருக்கு ஞானம் வரணும், ஞானம் வரணும். அப்போ என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கொடுக்க மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணேன். ஏன்? sivan சொத்து கொலை நாசம், அந்த குடும்பம் நாசமாக போனோம்.
ஆமாம், அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
நாசமாக போனால் அது யாரோட சொத்தாகும்னா sivan சொத்தாகும்.
ஆ, ஆமாம்.
அந்த வம்சன்றது இல்லாத போகணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டான். அதனால என்ன பண்ணுறாரு, யார் பெற்ற புள்ளியோ இவர் வந்து வளர்க்குறாரு. இப்போ இறைவன் முடிவு பண்ணுறான், நான் சொல்ல முடியாத விஷயத்த அவன் புள்ள அவன் ஆசை வைக்கணும்.
ம்.
எந்த புள்ள மேலே புள்ள புள்ள புள்ளன்னு ஆசை வைக்கிறானோ அந்த புள்ளையே அந்த பாசத்தை அறுக்கணும். அதனால தான் புள்ளையார் கையில் ஒரு பக்கம் கோடாரியாக இருக்கும், ஒரு பக்கம் கயிறு இருக்கும். கயிறுனா கட்டுறது. உயிரில் பாசத்தில் கட்டக்கூடிய அதே பிள்ளையார் கோடாரியை வச்சு அந்த பாசத்தில் இன்னும் வெட்டி வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு தான் ரெண்டு விதமான ஆயுதங்களை, ஒன்று கட்டுறது, ஒன்று வெட்டுறது. ஒன்று நமக்கு அறிவு வரணும்னு பாசத்தில் கட்டி தள்ளுறாரு, போடா ஊந்து பெறல்றா அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுறாரு, அந்த தெளிவு நமக்கு வந்தால் எந்த சேத்துல விழுந்து பெறணுமோ சேத்து தான் ஓட்டி இருந்தது. இப்போ உனக்கு புள்ள பூச்சி மாதிரி ஒரு வடிவம் கொடுத்து நீ சேத்துல இருந்தாலும் அப்படி செலுத்தின உடனே ஒரு சேர் கூட உன் மேலே ஒட்டலை. யார் பண்ணுறது? இறைவன்.
இறைவன், இறைவன் மட்டும்.
இறைவன் பண்ணுறான். அப்போ மகான்கள் பூமிக்கு வந்த நோக்கம் அம்மா அப்பாவுக்காக பிறக்கலை, இறைவனுக்கோடான பிறக்கிறது.
அதுக்கு இவங்க எல்லாம் கருவிகள். இல்லை என்னால் நம்ம ஐயா சொன்ன விஷயங்களை ஒரு சாதாரண மனுஷனால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதாரண குருமாரால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நிலையை நாம் எட்டி பிடிக்கும்போது அப்போ தான் நமக்கு புரியும். ஏன்னா இது சித்தர்கள் திருமூலர் என்னெல்லாம் சொன்னாரோ அந்த அனுபவங்களெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எப்படி அனுபவிக்க முடியும்? ஒரு விஷயத்தோட தொடக்கம் எது, அந்த விஷயத்தை எங்கே போய் முடிக்கணும் அப்படின்ற திருமூலர் எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் ஐயா எங்கள் பாடமாக கொடுத்துக்கிறாரு.
பாடமாக கொடுத்துருக்காரு.
இது யாருக்கு சாத்தியம்? மகான்கள் அவதரிக்கிறார்கள், பிறக்கவில்லை. அதுதான் சாமி காரணம்.
சிறப்பான பதில் சாமி.
அதனால் திருமூலருக்கும் அதுதான். இனி எத்தனை மகான்கள் பிறந்தாலும் இதுதான் நோக்கம்.
சாமி
ஆமாம். அப்போது நாம் இந்த அடையாளத்தில் மயங்கக்கூடாது. அந்த உள்ளே இருக்கிற அந்த பேரொளியில் மயங்கி அங்கே நிற்கணும்,
உள்ளொளி பெருக்கி
உள்ளொளியை நிற்கணும். அப்போ குருநாதர்களும் உள்ளே இருக்கிறது சிவபரம்பொருள் தான் உள்ளே நின்று வேலை செய்யுது.
சிவபாதம் சிவபாதம்.
யாருக்காக வந்தது? நமக்கு கரை சேர்க்கறதுக்காக வந்தது அவர்.
ஆமாம் சாமி.
அப்போ அவரை இறுக்கமாக பிடிச்சா நம்மளை கரை சேர்ப்பாங்க.
கலங்கரை விளக்கமாக குருவாக நமக்கு வந்து காட்டுறாரு.
காட்டுறாரு. கரை எது கல் எதுன்றதை காட்டுறாரு.
கரையேறி அதுதான் ஓடமாக ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உள்ள போதே ஆடுமில்லை கோளுமில்லை அனாதை அனாதை என்றது ஓடம் இருக்கும் போதே எல்லாத்தையும் இதாக சொல்கிறார்.
அதை தான் அதுதான் எதை பண்ணாலும் அவர் ஏன் ஆடும் இல்லை கோலும் இல்லைன்னார்னா, ஒரு யோகிக்கும் உடம்பு வேணும்.
ஆமாம் சாமி.
யோகம் தெரியல, ஞானம் தெரியல, கடவுள் தெரியலன்னு வர சாதாரண மனுஷனுக்கும் இந்த உடம்பு முக்கியம்.
உடம்பு தான் முக்கியம்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னதுக்கு காரணமே அதான்.
ஆமாம் சாமி. ஆ
அவர் ஆடுன்னு சொன்னது என்னன்னா இந்த மூச்சு, கோலுன்னு சொன்னது இந்த மூச்சு.
மூச்சு. உண்மை
ஆனால் கோலுன்னு சொல்கிறது இங்கே ரெண்டு பக்கமும் போகிற அந்த மூச்சை சொல்கிறாரு. அது சராசரிக்கு ஓடுற மூச்சு, அவனுக்கும் உடம்பு வேணும்.
உண்மைதான்.
அங்கே ஆடுன்னு சொன்னது vasi, மூச்சு இல்லை vasi.
மூச்சு vasi.
அப்போ அவனுக்கும் இந்த உடம்பு வேணும். இந்த உடம்பு கொண்டு தான் மேலே போகணும்.
ஆமாம், ஏணிப்படி மாதிரி ஏறி போகிறதுக்கு உடல் ஆ.
ரெண்டு பேருக்குமே உடம்பு வேணும். அப்போது உடல்ன்றது ரெண்டு பேருக்குமே வேணும். உடலை கொண்டு உயிரை வளர்க்க நம்ம படைக்கணும். ஆனால் நம்மளோட துரதிருஷ்டம் உடம்பை வளர்க்க படைக்கிறோம், உடலை வளர்க்க நம்ம போக மாட்டோம். உடலை வளர்க்குறதுக்கான ஆதாரமே உடலை வளர்க்குறத குறைச்சிட்டு உயிர் பற்று, உடல் பற்று மேலே குறைச்சிட்டு உயிருக்கான பற்றை அதிகப்படுத்தணும். நான் இன்னைக்கு தூங்குறேன், நாளைக்கு ஏந்து பண்ணான்னு தெரியாது, இந்த வாழ்க்கை நிரந்தரமான்னு தெரியாது. அப்படின்றத நாம் பிரித்து பிரித்து பேதம் பார்த்தோம்னா ஒன்றை நோக்கி ஓட மாட்டோம். பள்ளத்தை நோக்கி ஓடுற தண்ணி மாதிரி நம்ம போகாமல் நம்ம மேல்நிலையில் நம்ம எண்ணங்களை சீர்படுத்திக்கினே மேலே போகலாம். அதுதான் சாமி. ஆனால் இந்த உலகம் நம்மளை அப்படி வாழ விடாது. ஆனால் அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு முக்தி. சரிங்களா? கவனமாக இருப்போம்.
சிறப்பான.